ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடையில் பச்சரிசி வாங்கினா என்ன பண்ணுறதுன்னு நிறைய நேரம் நம்ம யோசிப்போம் இல்லையா? அது நம்ம புட்டுக்கு செய்வோம், இடியாப்பத்துக்கு இதுக்கெல்லாம் அரைப்போம். ஆனால் அதில் தயிர் சாதம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேஷன் அரிசி, அதாவது ரேஷனில் வாங்கக்கூடிய பச்சரிசியில் நல்லா க்ரீமியான தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரேஷனில் வாங்கின பச்சரிசி ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். நல்லா இந்த பச்சரிசியை வந்து நல்லா கழுவிக்கணுங்க. ஏன்னா ந நிறம் வந்து கம்மியாக இருக்குது. நல்லா அழுக்கு போக ஒரு நாலஞ்சு தண்ணிக்கு நல்லா பிசைஞ்சு நல்லா கழுவிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரேஷன் அரிசியில் வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க. நம்ம ந கடைகளில் வாங்கக்கூடிய பச்சரிசியில் நம்ம ரெண்டு தண்ணிக்கு அலசுனா போதும், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். ரேஷன் அரிசி கொஞ்சம் நேரம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு அலசிக்கோங்க. அப்போ அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு நேரத்தில் வரும் பாருங்கள். இந்த அழுக்கு தண்ணி இல்லாமல் வெள்ளையாக ஆகிற வரைக்கும் ஒரு அஞ்சாறு தடவை நம்ம தண்ணி ஊற்றி அலசிக்கணும். அப்படி நம்ம அலசிட்டு தயிர் சாதம் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதம்னாலே பச்சரிசியில் தான் செய்யணுங்க. டேஸ்ட் அப்போ தான் பர்ஃபெக்டாக கிடைக்கும். தண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ நேரம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி. அதனால தான் நான் சொன்னது, ஒரு நாலஞ்சு தண்ணிக்கு நல்லா கைவிட்டு அரிசி அரிசியை நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவிட்டிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. ரேஷன் அரிசியில் செஞ்ச தயிர் சாதமான்னு கேட்குற அளவுக்கு சூப்பராகவும் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாது. இதே மெத்தடில் நீங்கள் இந்த பச்சரிசியை யூஸ் பண்ணி நீங்கள் பொங்கல் செய்யலாம். புட்டு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ரேஷன் கடையில் வாங்குகிற பச்சரிசி தாங்க யூஸ் பண்ணுவேன். மாதம் மாதம் பச்சரிசி வாங்கி நான் வந்து இட்லிக்கு, அப்புறம் புட்டுக்கு, இடியாப்பத்துக்கெல்லாம் அரைச்சி வச்சுப்பேன். இட்லிக்கு நம்ம அரிசி ஊற போடும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும், ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கரிசியும், ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் அளவு நான் இட்லி அரிசியும் சேர்த்து அரைச்சி வச்சுப்பேங்க. இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி கொஞ்சம் கூட நல்ல அரிசிக்கும் ரேஷன் கடை அரிசிக்கும் வித்தியாசமே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சாப் அரிசி வேக வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னுமே அந்த உப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. சில பேர் வந்து சாப்பாட்டில் உப்பு சேர்க்காம தயிர் சேர்க்கும்போது சேர்ப்பாங்க சேர்ப்பாங்க ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த உப்பெல்லாம் ப கரெக்டாக பக்குவமாக இருக்குங்க. தயிர் சாதமும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ விசில் போட்டாச்சு, மூணு விசில் விட்டுடலாம். மூணு விசில் விட்டுட்டிங்கன்னா நல்லா குழைவாக வெந்துடும். ஒவ்வொரு குக்கருக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் வரும். ரெண்டு விசிலில் கூட சாப்பாடு வெந்துடும். அதனால் நீங்கள் உங்கள் குக்கருக்கு நீங்கள் நார்மலாக என்ன விசில் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள், சாப்பாடு நல்லா குழஞ்சிருக்குது. இதை நம்ம கரண்டி வச்சு இன்னுமே நல்லா கொஞ்சம் குழச்சி விடலாம்.
சில சமயம் வந்து பச்சரிசி பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு சூடாக இருக்கும்போது குழைவாக இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் விரைச்ச மாதிரி ஆகும். அதனால் முதல்ல நல்லா கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. தயிர் சாதம்னாலே அந்த சாதம் வந்து நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தயிர் வந்து நல்லா கெட்டி தயிர் எடுத்துருக்கிறேன். தயிர் சாதத்துக்கு புளிப்பில்லாத தயிர் இருக்கணும். தயிர் வந்து நீங்கள் என்ன அளவு சேர்க்கணும் அப்படின்னா, நீங்கள் எந்த டம்ளருக்கு அரிசி அளந்தீங்களோ அந்த டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவு தயிர் சேர்க்கணுங்க. அப்போ தான் அந்த க்ரீமியாக நீங்கள் ஆறுனதுக்கப்புறமும் அதே அந்த க்ரீமியான தன்மையோட ரொம்ப கெட்டியாகாமல் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு. நல்லா தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. சாப்பாட்டில் ஆல்ரெடி நான் உப்பு சேர்த்துருக்கிறதுனால தயிர் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்க்கலை. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அந்த தயிர் சாதத்தில் அந்த ஃப்ளேவர் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாளிச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் இது கூட காஞ்ச திராட்சை நீங்கள் சேர்க்குறதுனாலும் நான் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மாதுளை உரித்து வச்சுருக்கேன், அதனால் நான் காஞ்ச திராட்சை சேர்க்கலை. அதே மாதிரி பொடியாக நறுக்குனா இஞ்சி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதாவது இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் நான் ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சியும் பச்சை மிளகாயும் பொரிஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் நான் கருவேப்பிலை சேர்க்கலை அப்படின்னு நினைப்பீங்க. கருவேப்பிலை வந்து நான் மல்லி இலையோடைய பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நீங்கள் எண்ணெயில் சேர்க்காம டேரெக்டாக நீங்கள் சாப்பாட்டில் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து பாருங்கள். அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சாதம் வந்து உங்களுக்கு சூடாக தானே இருக்குது, அதனால் சூடாக இருக்கும்போது நம்ம தாளித்து ஊற்றிட்டு மல்லி கருவேப்பிலை சேர்க்கும் போது நல்லா வெந்து வந்துருங்க. பொடியாக நறுக்குன மல்லி கருவேப்பிலையை சேர்த்துடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு தயிர் சாதம் பண்ணி கொடுத்தீங்கன்னா தயிர் சோறு சாப்பிடாத பிள்ளைங்க கூட இன்னும் வேணும்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் விரைச்சி போகாமல் கெட்டியாகாமல் இதே குலைவான அந்த க்ரீமியான தன்மையோட சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று போல் மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டாச்சு. தாளிப்பு கலந்து விட்டுட்டு இப்போ உரித்து வச்ச மாதுளை முத்துக்களை சேர்த்தரலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது வேண்டான்னு நினைக்கிறவங்க நீங்கள் காஞ்ச திராட்சை கூட நீங்கள் தாளிக்கும் போது நல்லா பொரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மாதுளை முத்துக்கள் சேர்க்கும் போது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும்போது சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.